அதாவது இந்தியன் டூ படத்துக்காக நம்ம லைகா ப்ரொடக்ஷன்ஸுக்கும் உலகநாயகன் கமலஹாசனுக்கும் ஷங்கருக்கும் இடையிலான அந்த முத்தரப்பு மோதல்கள் வந்து பல தடவை நடந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்க சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்துட்டு படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க, வெற்றிகரமாக முடித்தாங்க. படம் ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய ஏமாற்றத்தை படம் கொடுச்சு, மிகப்பெரிய நஷ்டமாச்சு. இது எல்லாரும் நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் டூ பிரச்சனை மாதிரியே இந்தியன் த்ரீலையும் பார்த்தீங்கன்னா இந்த முத்தரப்பு மோதல் நடக்கும் போல். இப்போவே பார்த்தீங்கன்னா லைகா ப்ரொடக்ஷன்ஸுக்கும் நம்ம சங்கருக்கும் பயங்கர பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. ஆக்சுவலி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சங்கர் இயக்கிய நேரடி தெலுங்கு படமான கேம் சேஞ்சரோட மற்ற வெர்ஷன்கள்லாம் ஒவ்வொரு மாநிலத்தில் ரிலீஸ் ஆகுது. பேன் இண்டியா படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் மேலே வந்து ரெட் கார்டு சொல்லி கேம் சேஞ்சர் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் இந்தியன் த்ரீ படத்தை முடிச்சு கொடுக்காம கேம் சேஞ்சர் படத்துக்கு சங்கர் போகக்கூடாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் கேட்கவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட இது இந்தியன் த்ரீ படத்தோட பேலன்ஸு சீன்ஸு அப்புறம் சாங்ஸு இதையெல்லாம் படமாக்காமல் இந்தியன் த்ரீ படத்தை ரிலீஸ் பண்ணுறது சுத்தமாக நல்லா இருக்காது அப்படின்னு சங்கர் தரப்பு சொல்லுது. அப்புறம் என்ன, மீதியை ஷூட் பண்ணிட்டு படத்தை முடிக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டால் அங்கே தான் பிரச்சனை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு இது வரைக்குமான செலவு விட்டுருங்க, இனிமே இருக்கிற காட்சிகளையும் பாடல்களையும் ஷூட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய தொகை தேவைப்படும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் இந்தியன் த்ரீ படத்துக்காக முப்பத்தஞ்சு கோடி சம்பளம் தனக்கு வேணும் அப்படின்னு கேட்டதாகவும் லைக்கா அஞ்சு கோடி தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னதாலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பஞ்சாயத்து உருவாகிருக்கு. அதன் விளைவாக தான் சங்கர் மேலே வந்து புகார் கொடுத்தாங்க லைக்கா. ஆனால் புகார் கொடுத்தும் எதுவும் நடக்கலை. ஏன்னா தில்ராஜ் சொல்லிட்டாரு, இங்கே கேம் சேஞ்சர் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா ஆந்திரா தெலுங்கானால ஒரு தமிழ் படம் கூட ரிலீஸ் ஆகாதுன்னு. அதனால் அந்த லைக்காவின் அந்த ஒரு உத்தி அல்லது அவங்களோட புகார் எடுபடவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சங்கர் மேலே மேலும் மேலும் லைக்கா தரப்பு இப்போ பயங்கர கடுப்பாயிடுச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்தியன் த்ரீ ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்களா இல்லை இந்த மோதல் தொடருமா இல்லையா என்பதை.